Hi, praise Lord. எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? சரி பிள்ளைகளா, கர்த்தர் வெளிப்படுத்தின காரியத்தை நான் சொல்லிவிடுகிறேன். என்னன்னா, இவ்வளவு நாள் ஏதோ ஒரு இழப்பு உங்களை சந்தித்தது. ஒரு இழப்பு நீங்களா ஏதோ மதிக்கேட்டா பண்ணது நிமித்தம் ஒரு இழப்பு இருந்திருக்கலாம். இல்ல சூழ்நிலை காரணமாய் வியாபாரத்திலே ஒரு இழப்பு இருந்திருக்கலாம், குடும்பத்திலே ஒரு இழப்பு இருந்திருக்கலாம், இல்ல சத்ருவின் உட்புகுதலிருந்து சத்ரு கொள்ளையிட்டு இருக்கலாம். ஏதோ ஒரு சுவாபம் உங்களிடத்திலே கர்த்தருக்கு பிரியமானது இல்லாத நிமித்தம் அநேக ஆசீர்வாதங்கள் இது வரைக்கும் தடைப்பட்டு போயிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொன்னார், இந்த விழுந்து போச்சு பாத்தீங்களா, இலை உதிர்ந்தது பாத்தீங்களா, இழப்பு நடந்தது தெரியுமா, இப்போது அதை மீண்டுமாய் துளிர்க்கிற ஒரு காலம், சேமத்தின் காலம், வசந்த காலம் ஆரம்பிக்கிறது. அப்படிப்பட்ட பிள்ளைகள் கர்த்தரோடு யார் யாரெல்லாம் இசைந்து நீங்கள் வாழ்றீங்களோ, எல்லாவற்றையும் சகித்தவர்களாய் இம்மட்டுமாய் நீங்கள் சகித்தீர்களே, இனி நீங்கள் பாக்கியவான் என்று பாக்கியவதி என்று கருதப்படுவீர்கள். ஒரு எல்லாம் உதிர்ந்து போனது பிரதர், இது வரைக்கும் இழப்பு எனக்கு நேரிட்டது என்று சொல்லுகிறீங்களே, அந்த இழந்து போன காலங்களுக்கு ஒரு முடிவு வந்து இனி துளிர் விடுக்கிற காலத்திற்குள்ளாக நீங்கள் பிரவேசிக்கிறீர்கள். ஒரு வசந்த காலத்திற்குள்ளாய் நீங்கள் பிரவேசிக்கிறீர்கள். சரிங்களா? அதனால கவலைப்படாதீங்க. நமக்கு தேவன் இது போல கர்த்தரோடு இருபத்தி நாலு மணி நேரமும் இசைந்து வாழுகிற ஊழியக்காரங்களுக்கே ஆண்டவர் மிகவும் ஒரு கடினமான ஒரு பாதையில தான் நடத்தி கொண்டு போகிறார். ஆனால் அவ்வப்பொழுது கர்த்தர் தம்முடைய ஆசீர்வாதங்களையும் வெளிப்படுத்தி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். சரிங்களா? இதெல்லாம் எதுக்குன்னா கர்த்தர் நம்மளை உருவாக்கி கொண்டு இருக்கிறார். எவ்வளவு தூரத்துக்கு, அதாவது திராணிக்கு மேலாக ஒரு சோதிக்கிற தேவன் அல்ல, தீமையினால் சோதிக்கிற தேவன் அல்ல. இதெல்லாம் எதற்கு நமக்குன்னா, என் பிள்ளை எந்த அளவுக்கு எனக்கு உண்மையா இருக்கிறான், என் மகன் எந்த அளவுக்கு எனக்கு உண்மையா இருக்கிறா, நான் ஆசீர்வாதத்தை கொடுத்தாதான் என்னை துதிக்கிறாங்களா, எனக்கு உண்மையா உத்தமமா பரிசுத்தத்துல நிலை நிற்கிறாங்களா என்று சொல்லி, ஒருவேளை யோபை போல நமக்கு ஆண்டவர் ஒரு போராட்டத்தையும் ஒரு சோதனையும் அனுமதிக்காம இருக்கலாம். ஆனா சில காலங்கள் நம்மளுடைய ஜெபங்களுக்கு பதில் வராமல் இருப்பது எதற்கென்றால் அவர் பதில் தராம இருக்கணும்னு கிடையாது. நம்ம ஜெபங்களை எல்லாம் சேர்த்து வைத்து நல்லா நம்மளுடைய விசுவாசத்தை நல்லா கனப்படுத்தும்படிக்கு, நம்ம பொறுமையை கனப்படுத்தும்படிக்கு மிகுந்த ஒரு பலனை ஆயத்தப்படுத்தி கொடுப்பார். சரிங்களா? இலை உதிர்ந்த காலங்கள் உண்டு. உங்களிடத்திலே சத்ருவின் உட்புகுதல் இருந்த காலங்கள் உண்டு. சத்ரு கொள்ளையிட்ட காலங்கள் உண்டு. ஏதோ ஒரு பாவ சுவாபத்தின் நிமித்தம் அது உங்களை அடிமைத்தனம் படி பண்ணி வச்சதுனால அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேற முடியாமல் போனதும் உண்டு. அப்படிப்பட்ட பிள்ளைகள் இனி நீங்கள் கர்த்தருக்குள்ளாய் அப்படியே உங்களோட ஓட்டத்திலே விசுவாசத்திலே ஸ்திரமாயிருங்கள். வசந்த காலம் துவங்குகிறது, துளிர்விடுகிற காலம் துவங்கு துவங்குகிறது. உங்களுக்கு ஒரு பெரிய அறுவடையை கர்த்தர் ஆயத்த பண்ணி வைத்து விட்டார். கட்டாயமாய் அதை நிறைவேற்றுவார். விசுவாசத்தில் இந்த வார்த்தைகளை பற்றி கொண்டு கர்த்தருக்கு நீங்க நன்றி செலுத்துங்க. இன்னும் நீங்க பரிசுத்தத்துல நீதியிலும் இது மாதிரி சுச்சுவேஷன்ல தான் பானை பொங்கி வரும்போது, சாரி வெண்ணெய் பொங்கி வரும்போது பானையை உடச்சிடக்கூடாதுன்னு வாங்கல்ல, இது மாதிரிதான் இந்த டைம்ல தான் நீங்க இன்னும் ஜாக்கிரதையா பரிசுத்தத்துல நீதியில இருக்கணும். கர்த்தர் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். God bless you all. Amen.